Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
எப்படி நான் பாவம் செய்யாமல் இருக்கிறது, பாவத்தில் சிக்காமல் இருக்கிறது எப்படின்னு கேட்குறாங்க. சிக்காமல் இருக்கிறதுக்கு மெயின் காரியம் என்னன்னா, தூரமாக இருக்க வேணும். பாவத்துக்கு விலகி தூரமாய் இருக்கணும். ஒரு இடத்துல பாவம் இருக்குது, அதில் பாவ சூழ்நிலை இருக்குது, பாவம் செய்ய சந்தர்ப்பம் இருக்குது, வாய்ப்பு இருக்குது, அதில் விழக்கூடிய தருணங்கள் இருக்குது, வாய்ப்பு இருக்குது. அங்கே போனால் இப்படி அப்படின்னு தெரிஞ்சு அங்கே போய் நிற்க கூடாது. பாவத்துக்கு நேரம் நீங்கள் போகும்போது உங்களுடைய இருதயமே சொல்லும், இது வேணாம், இது தப்பு, இது போனீன்னா நீ வந்து உனக்கு கெடுதி, இது ஒன்று அழித்திரும் அப்படின்னு சொல்லி உங்களுடைய இருதயம் சொல்லும். ஏன்னா இருதயத்தில் ஆவியானவர் இருக்கிறார். இருதயத்தில் ஆவியானவர் இருந்து கொண்டு அங்கே பேசி கொண்டிருக்கிறார். ஆகவே இருதயத்தை கவனிக்க வேண்டும். ஆகவே உங்களுடைய ஆசைகளை பின்பற்றாதீர்கள், உங்களுடைய எண்ணங்களை பின்பற்றாதீங்க, நண்பர்களை பின்பற்றாதீங்க. உங்களுக்குள்ள இருக்கிற பரிசுத்த ஆவியானவரை பின்பற்றுங்கள். அவரை பின்பற்றும் போது சில இடங்களுக்கு போக வேணாம் பாரு, சிலரோட சேர வேணாம் பாரு, சில காரியங்களை வச்சுக்க வேணாம் பாரு, சில காரியங்களில் ஈடுபட வேணான்னு அவர் உங்களை காண்பிப்பார். உங்களுடைய இருதயத்துக்கு அது நல்லதாக படாது. அவரை நம்புங்க. ஏன்னா அவர் எப்பவும் கரெக்டாக இருப்பார். உங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். அது எப்படி, அதில் என்ன இருக்குது, பரவாயில்ல அப்படி அப்படி பண்ணக்கூடாது. ஏன்னா அவர் வந்து உங்களோட பெரிய எக்ஸ்பர்ட். அவர் உங்களை காட்டில் எல்லாத்தையும் அறிஞ்சவராக இருக்கிறார். உங்கள் இருதயம் என்ன சொல்லுகிறதுன்றது க்ளோஸாக ஃபாலோ பண்ணுங்க. ஆவிக்கேற்றபடி நடங்குங்கள், மாம்ச இச்சைகளை நிறைவேற்றாமல் இருப்பீர்கள். இயேசு ஜெபம் பண்ண கற்றுக் கொடுத்தார் இல்லையா? எப்படி ஜெபம் பண்ண கற்றுக் கொடுத்தார்? மத்தேயு 6ஆம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம் இல்லையா? பரமண்டலங்களில் இருக்க எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக, உம்முடைய ராஜ்யம் வருவதாக அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து ஜெபத்தின் கடைசியில் என்ன வருது? எங்களை சோதனைக்குட்படுத்த பண்ணாமல் தீமை நின்று எங்களை ரட்சித்து கொள்ளும். பிசாசு பொல்லாதவன் பாருங்க, இந்த வசனத்தை வச்சே ஜனங்களை குழப்பிட்டான். நிறைய பேர் என்ன சொல்றாங்க, ஆண்டவரே தான் சோதனைக்குள்ள நடத்துறாரு, அதனால ரொம்ப ஜெபம் பண்ணணும், ஆண்டவரே வானா ஆண்டவரே நம்மளை சோதனைக்குள்ள கொண்டு போய். ஆண்டவர் ஏங்க உங்களை சோதனைக்குள்ள நடத்துறாரு? ஆண்டவர் தான் உங்களுக்கு பாவ சோதனையெல்லாம் கொடுக்குறாரா? ஆண்டவர் தான் பாவத்தெல்லாம் கொண்டாரா? இல்லை பிரதர், சொல்லியிருக்க பிரதர், சோதனைக்கு உட்படுத்தப்படாமல் தீமை நின்று எங்களை ரட்சித்துக் கொள்ளும் இருக்குது. ஆகவே ரொம்ப ஜெபம் பண்ண வேண்டியதாக இருக்குது. ஏன்னா ஆண்டவர் சோதனைக்குள்ள நடத்திடக்கூடாது இல்லையா? என்ன சொல்லி இருக்குதுன்னா, சோதனைக்குட்பிரவேசிக்க பண்ணாமல் தீமை நின்று எங்களை ரட்சிக்கப்படும். அப்படின்னா என்ன சொல்லியிருக்குது? ஆண்டவரே நீர் என்னை நடத்தும், நடத்தும் போது சோதனையிலிருந்து என்னை விலக்கி காத்துக்கொள்ளும். அதுதான் அங்கே அர்த்தம். சோதனைக்குள்ள நான் நுழைஞ்சிராதபடிக்கு என்னை என்ன பண்ணும்? என்னை சோதனைக்கு உட்பட பண்ணாமல் தீமை நின்று எங்களை ரட்சித்துக் கொள்ளும்.
சோதனைக்கு உட்பட பண்ணிடாதையும் விடாதையும், எனக்குள்ள இருந்து உதவி செய்யும். அப்போ அவர் சோதனைக்கு உட்பட பண்ணக்கூடாதுன்னு சொன்னா என்னை பண்ண விடாம அவர் என்னை நடத்த வல்லவர். இங்கிலீஷில் எப்படி சொல்லியிருக்குது? Lead us not into temptation but deliver us from lead என்ற வார்த்தையை உபயோகப்படுத்தி இருக்குது. டிரைவ்னு சொல்லல, drive us not into temptation. ஏன் சொல்றேன்னா, ஆண்டவர் வந்து நம்மளை வந்து வலுக்கட்டாயமாக டிரைவ் பண்றது இல்லை. டிரைவ் பண்றதுன்னா பின்னால் இருந்துக்கிட்டு விரட்டுறது. ஆண்டவர் நம்மளை விரட்டுறது இல்லை, நடத்துகிறார். விரட்டுறதுக்கும் நடத்துறதுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்குது. நான் படிச்சுட்டு இருந்த காலத்தில் வெளிநாட்டில் அங்கே ஒரு பெரிய ஃபார்ம் வச்சுருந்தார் ஒருத்தர் பாருங்கள், பெரிய 2-3 ஃபார்ம் வச்சுருந்தார். அதில் ஒரு ஃபார்முக்கு என்னை கொண்டு போனார். ஒரு சின்ன ஏர்பிளேன் வச்சுருக்கிறாரு, அதிலே போய் நேரம் ஃபார்ம்லேயே இறங்கிடுறாரு அவர். என்னையும் கொண்டு போனார், போய் பார்க்கலாம். பன்னி மாடு கீடு எல்லாம் வளர்க்குறாரு, வளர்த்து வித்துறாரு கறி செய்கிறவங்களுக்கு. அப்போ மாடெல்லாம் பிக்கப் பண்ணுறதுக்கு ஒரு ஆள் வருது, இன்றைக்கி நம்ம போயிட்டு வருவோன்ட்டு. அவர் வீட்டிலேருந்து 200 மைல் அந்த ஃபார்மு. அவர் சின்ன பிள்ளைங்கள ஏறிட்டு போய் அங்கே ஃபார்ம்லேயே இறங்கணும். இறங்கினோடனே பார்த்தா நூற்றுக்கணக்கான மாடுகள் அங்கங்கே வேலி கட்டி அங்கங்கே ஒரு 100 200ன்னு விட்டு வச்சுருக்காரு. இறங்கின உடனே நான் வந்து சிட்டிலேயே வளர்ந்தவன் பாருங்கள், எனக்கு இந்த ஃபார்முன்னு தெரியாது, ஒன்றும் தெரியாது, எதுவும் நமக்கு அதில் ஈடுபாடே கிடையாது. ஏதாவது மிருகத்தை பார்த்தாலே கொஞ்சம் தூரமாக நின்றுக்குவேன் நான். கண்டு போய் இறக்கி விட்டார். இறக்கி விட்டோடனே கொஞ்சம் இரு சாம், நான் வந்து இந்த மாடெல்லாம் லாரி வரும் போ, அதனால் அந்த மாடெல்லாம் பின்னால் இருக்கிற மாடெல்லாம் நான் விரட்டி இந்த பக்கம் கொண்டாடுறேன், கேட்டுக்கிட்ட கொண்டாந்து ரெடியாக வச்சுக்கிட்டா லாரி வந்தோடனே ஏற்றிடலாம், பிக்கப் பண்ணிட்டு போகிறதுக்கு வருது அப்படின்னாரு. நான் வந்து சரின்னு வெயிட் பண்ணிட்டே இருந்தேன். கொஞ்ச நேரம் பொறுத்து அந்த கேட்டுக்கிட்ட போய் நின்றுக்கிட்டேன் பாருங்க. அவர் அங்கேருந்து விரட்டுறார் மாடு, அது பாட்டு கிடக்குது ஏக்கர் கணக்கில். அங்கே போயிட்டு அங்கே திரிஞ்சு கிடக்கிற மாடெல்லாம் கத்திக்கிட்டே விரட்டிட்டு வர்றாரு. பின்னால் இருந்து அப்படியே டிரைவ் பண்ணுறாரு, விரட்டிகிட்டே வர்றாரு. நான் இங்கே நின்றுக்கிட்டு வா வா வான்னு அவருக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணுமே, என்ன பண்ண, நான் பட்டணத்துக்காரன், ஏதாவது ஹெல்ப் பண்ணுமே, நான் முன்னால் நின்றுக்கிட்டு கை காமிக்கிறேன் மாடுகள்லாம். இது போலீஸ் மாதிரி நின்று கை காமிச்சா வந்துடும் போல இருக்குன்னு நினச்சிக்கிட்டு அவர் அங்கே நின்றுக்கிட்டு எனக்கு கை காமிக்கிறார். ஏன்னா மாடெல்லாம் திரும்பி ஓடுது. அவர் அங்கேருந்து எனக்கு இந்த பக்கம் வாப்பா, அங்கே வழியில நிற்காத, முன்னால நிற்கக்கூடாது, மாடை எப்பவும் பின்னால இருந்து வரணுன்றார். அப்புறம் தான் சொல்லி கொடுத்தாரு எனக்கு எப்படின்னு மாடு மேய்க்கிறது எப்படின்னு. மாடு மேய்க்கிறவன் வந்து முன்னால இருந்து நடத்தக்கூடாது, பின்னால இருந்து விரட்டணுன்றாரு. பெரிய பாடம் பாருங்க அன்னைக்கு. அப்பதான் யோசித்து பார்த்தேன், கர்த்தர் கௌபாய் இல்லை, மாடை விரட்டி விரட்டி கிடக்குது. கர்த்தர் என் மெய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். கர்த்தர் வந்து என்னை பின்னால இருந்து விரட்டுறவர் அல்ல, என்னை முன்னால இருந்து நடத்துகிறவர். அப்ப நடத்துறாருன்னா பாருங்க, இந்த ஆடுகள்லாம் பாருங்க, அது கொஞ்சம் வேற விதமான நேச்சர் உள்ளது. ஆடுகள்லாம் முன்னால இருந்து மேய்ப்பன் நடத்தும் போது இது வாலண்டியர் பண்ணி பின்னால போகுது. இது மனமும் வந்து இந்த மேய்ப்பனுடைய பின்னால போகுது. மேய்ப்பனுடைய சத்தத்தை கேட்குது, அவனுடைய கட்டளை கீழ்ப்படுகிறது, அவன்கிட்டயே நெருக்கமா இருந்து பழக்கம். இந்த ஆடுகள்லாம் பாருங்க எப்பவும் அப்படியே இருக்கும், அவன் காலுக்கிட்டேயே போயிட்டு இருக்கும்.
அப்படியே பழக்கம் அதுக்கு. அதனால தான் ஆடு மேய்ப்பன்னு ஆரம்பிச்சிட்டாரு. அந்த மாதிரி ஒரு அனாலஜியை யூஸ் பண்றாரு. மாடுன்னு யூஸ் பண்ணல. மாடு வேற, ஆடு வேற. நம்மெல்லாம் மாடுகள் அல்ல, ஆடுகள். அவர் மேய்ப்பராய் இருக்கிறாரு. அப்ப அவர் நடத்தும் போது நாம என்ன பண்றோம்? பின்னால க்ளோஸா ஃபாலோ பண்றோம். அவர் என்னை விரட்டினதுனால நான் ஃபாலோ பண்ணல, அவர் முன்னால தானே போறாரு, என்ன ஒன்றும் விரட்டிட்டு இல்லை. அப்ப நான் ஏன் பின்னால போறேன்? என் மனமும் வந்து நான் பின்னால போறேன். நான் தீர்மானிச்சிட்டேன், இவர் தான் என் மேய்ப்பன், இவர் நல்லவர், இவர் சொல்ற இடத்துக்கு போனா நல்லது நடக்கும், இவர் நல்ல புல்லுள்ள இடங்கள்ல என்ன மேய்ப்பார், அமர்ந்த தண்ணீர் அண்டையில் என்ன கொண்டு போய் விடுவார் என்று நம்பிதான் போறேன் நான். அப்ப ஆண்டவருடைய நடத்துதல் அப்படிதான் பாருங்க. மாடை விரட்டுற மாதிரி விரட்டுறது. சிலர் சொல்றாங்க, என்ன கர்த்தர் அங்கிருந்து இழுத்துட்டு இந்த பக்கம் வந்திருக்கலாம். இழுத்துலாம் வரமாட்டார். என்ன கழுத்தை பிடிச்சி வெளியே கொண்டு வந்து விட்டுருக்கலாமே கர்த்தர். விட மாட்டாருங்க. எல்லாரும் கர்த்தரை பிளேம் பண்றது. இவங்களால ஒண்ணும் முடியலன்னா கர்த்தரை பிரதர், கர்த்தர் நினைச்சிருந்தா என்ன காலை ஒடிச்சா நீங்க உட்கார வச்சிருக்கலாமா பிரதர்? பண்ண மாட்டார். அவர் தான் காலை கொடுத்தவர் உங்களுக்கு. உங்க காலை ஏன் உடைக்கிறாரு அவர்? நீங்க போய் உடைச்சிக்கிட்டா அவருக்கு பொறுப்பு இல்லை. அது காலை உடைக்கிறது அவர் வேலை கிடையாது. அப்ப அவர் நடத்துவார். அப்ப அவர் நடத்தினார்னா நான் ஒரு நல்ல ஆடு போல அவரை நம்பி அவர் என்னை நிச்சயமா நல்லா நடத்துவார். அவர் சொல்ற இடத்துக்கு போனாதான் எனக்கு நல்ல சாப்பாடு, அங்கே தான் எனக்கு நல்ல நிம்மதி, அங்கே தான் எனக்கு நல்ல தண்ணி கிடைக்கும், அங்கே தான் எனக்கு நல்ல தூக்கம் கிடைக்கும், அங்கே தான் எனக்கு நல்ல வாழ்க்கை கிடைக்கும்னு சொல்லி அவரை நம்பி நான் ஃபாலோ பண்ணுறேன். அதுதான் ஆடு இல்லைங்களா? அப்போ கர்த்தர் வந்து நடத்துறாருன்னா உள்ள இருந்து இருதயத்தில் அந்த ஏவுதலை கொடுக்குறாரு பாருங்க. இதை செய்ய, இதை செய்யாத, இங்கே போ, இங்கே போகாத, இதில் ஈடுபடாத, இது கிட்ட நெருங்காத, இது உனக்கு கெடுதி அப்படின்னு சொல்லி உள்ள ஆவியானவர் உங்களை நடத்துகிறார். அதை நீங்க மதிக்கலைன்னா பாருங்க, வாழ்க்கையில வெற்றி பெற முடியவே முடியாது. அவர் கட்டாயப்படுத்த மாட்டார், கழுத்தை பிடிச்சி இழுத்துட்டு வர மாட்டாரு, இதெல்லாம் பண்ண மாட்டார் பாருங்க. அப்படி செஞ்சிருந்தார் தான் இந்நேரம் கழுத்து இருக்காது நமக்கு, கழுத்தெல்லாம் திருப்பி இருப்பார் இந்நேரம். ஆனால் அப்படி பண்றது இல்லை. அவர் நல்ல மெய்ப்பர். சொல்றார், என்னுடைய ஆடுகள் என்னுடைய சத்தத்தை கேட்டு என் பின்னால் வரும்ன்றார். அவர் நன்மையை மட்டும்தான் செய்வார். அப்போ எந்த கர்த்தரை நீங்கள் பின்பற்ற தெரிந்து கொண்டீர்கள், அவர் பின்னால் போங்க, அவர் நடத்துதலை ஃபாலோ பண்ணுங்க. அவர் இருதயத்தில் வேண்டாம்னு சொன்னால் அதை போய் செஞ்சுக்கிட்டு இருக்காதீங்க, அதில் போய் நுழையாதுங்க. எது கெட்டதுன்னு உங்களுக்கு காமிக்கிறாரோ அதில் போய் தலையிட கூடாது, அது கிட்டையே நெருங்க கூடாது, அந்த சந்து பக்கமே போகக்கூடாது, அந்த வீட்டு பக்கமே போகக்கூடாது, அந்த இடத்து பக்கமே போகக்கூடாது, அந்த நண்பன் பக்கமே போகக்கூடாது. இருக்கீங்களா? ஒருத்தர் குடிதான் பிரச்சனைன்னு சொன்னா சும்மா சாராய கடை சந்திலேயே சுத்திட்டு இருக்க கூடாது.
அங்கேயே சுத்திட்டு இருக்கு. ஏன்னா அதானே பிரச்சனை. அப்புறம் அங்கே என்ன வேலை? அது கண்ணுக்கு முன்னாலே கொண்டு வரக்கூடாது, அது பக்கத்துலேயே போகக்கூடாது, தூரமாக இருந்துக்கணும். கிட்ட போகும்போது ஆவியானவர் சொல்ல, வேணாம் இது வேணாம், உனக்கு சரிப்படாது, நல்லது இல்லை உனக்கு, இது கெட்டது, உனக்கு கெடுத்துரும், இதுதான் உன்னை இத்தனை நாள் கெடுத்தது, இதனால் உனக்கு என்ன லாபம், அழிஞ்ச, இப்போ தப்பிச்ச, கடவுள் உன்னை ரட்சித்திருக்கா, இனிமே அந்த பக்கம் போகாத. அப்போ அதை கவனிங்க. அதை கவனிக்கும் போது புல்லுள்ள இடங்களில் உங்களை கொண்டு போய் விடுவார், அமர்ந்த தண்ணீர் அண்டுள்ள கொண்டு போய் விடுவார். ஆடுகளை நடத்துறது மாதிரி தான் நடத்துறாரு. The leading of the Holy ஸ்பிரிட்னா அதுதான், விரட்டுறது இல்லை, லீடிங். சோதனைக்கு உட்படுத்த பண்ணாமல்ன்றது வந்து நடத்தி கொண்டு போறார், சோதனைக்கு உட்படுத்தாம. அப்ப சோதனையிலிருந்து வெளியே நடத்துறாரு. சோதனை வழியெல்லாம் கண்ணி இந்த பாம்பு வச்சிருக்காங்க பாருங்க, அந்த மாதிரி வச்சிருக்கான் பிசாசானவன். வழியெல்லாம் இப்படி வந்தீங்கன்னா மாட்டலாம், அப்படி வந்தா மாட்டலாம், எங்க வந்தா பிடிக்கலாம்னு சொல்லி வச்சிருக்கிறான். இவர் என்ன பண்றாரு, இந்த கண்ணி வெடியெல்லாம் டிடெக்ட் பண்ணி எங்கெங்க வச்சிருக்கிறான், என்னென்ன பண்ணியிருக்கிறான், என்னெல்லாம் உங்களுக்கு ஏற்பாடு பண்ணி வச்சிருக்கான்னு பார்த்து கரெக்டாக உங்களை எதுலேயும் உங்கள் கால் படாமல், எந்த பக்கமும் நீங்கள் போய் அழிஞ்சு போகாமல் கரெக்டாக உங்களை ரூட்டை மாற்றி கொண்டு போறார். இருக்கீங்களா? ரோமர் 8ஆம் அதிகாரத்துக்கு திருப்போம். 10ஆம் வசனத்திலிருந்து வாசிக்கிறேன். மேலும் கிறிஸ்து உங்களில் இருந்தால் சரீரமானது பாவத்தின் நிமித்தம் மரித்ததாயும். நான் சொல்லியிருக்கேன் இல்லையா, சரீரம் பாவ சரீரம்னு. எல்லாம் மீட்கப்பட்டிருக்குது, ஆவி மீட்கப்பட்டிருக்கிறது, ஆத்துமா மீட்படைந்து கொண்டிருக்கிறது. ஏன்னு சொன்னால் அது மனம் புதிதாகிறதுனாலே மறுரூபமாகி கொண்டிருக்கிறது. ஆவி ஏற்கனவே மறுரூபம் ஆயிடுச்சு, மாற்றப்பட்டுருச்சு. ஆத்துமா மாறிக்கொண்டே இருக்கிறது வசனத்தின் மூலமாக. சரீரம் இப்போ மாறாது, இயேசு வரும்போது தான் சாவுக்கு ஏதுவான சரீரம் சாவாமையை தரித்து கொள்ளும். அப்ப கவனிங்க, மேலும் கிறிஸ்து உங்களில் இருந்தால் சரீரமானது பாவத்தின் நிமித்தம் மரித்ததாயும், அதான் அதனுடைய அர்த்தம். சரீரம் வந்து பாவ சரீரம், ஆவியானது நீதி நிமித்தம் ஜீவனுள்ளதாயும் இருக்கும். நல்லா கவனிங்க, சரீரம் பாவத்தின் நிமித்தம் மரித்ததாயும். அப்ப சரீரம் எந்த கண்டிஷன்ல இருக்குது? பாவத்தில் ஆதாம் விழுந்த போது என்ன ஆச்சோ அது அந்த கண்டிஷன்ல தான் இருக்குது. அது ஆசை இச்சைகளால் ஆட்கொள்ளப்பட்டு அது நம்ம என்ன பண்ணுது, ஆளை பார்க்குது. சரீரத்தின் மூலமா பாவம் நம்மளை ஆளை பார்த்துக்கிட்டே இருக்குது, எப்படா ஆளலாம்னு பார்த்துட்டு இருக்குது. ஆனா ஆவியானது நீதி நிமித்தம் ஜீவனுள்ளதாய் இருக்கும். அதாவது சரீரம்ங்கிறது கடவுளுடைய காரியம் வரும்போது செத்ததா இருக்குது, ஆவி வந்து கடவுளுடைய காரியங்களில் ஜீவன் உள்ளதாய் இருக்கிறது. அதனாலதான் பாவத்தின் மீது வெற்றியோடு வாழ வேண்டும் என்று சொன்னால் சரீரத்தின் ஆசைகளை கவனிக்கக்கூடாது, இதனுடைய ஆசை இச்சைகளை நிறைவேற்ற முற்படக்கூடாது. எதன்படி வாழ வேணும்? ஆவிக்கேற்றபடி வாழணும். ஏன்னா ஆவியில ஜீவன் இருக்குது, சரீரத்தில் மரணம் இருக்கிறது. சரீரம் பாவ சரீரமா இருக்குது, ஆவியோ மறுரூபமான புதிய ஆவியாய் புது சிருஷ்டியாய் இருக்கிறது. இந்த பாவ சரீரத்தை கேட்டு வாழக்கூடாது. எதன்படி வாழ வேணும்? ஆவிக்கேற்றபடி வாழ வேண்டும். 12ஆம் வசனம், ஆகையால் சகோதரரே, மாம்சத்தின்படி பிழைப்பதற்கு நாம் மாம்சத்துக்கு கடனாளிகள் அல்ல. எப்படி சொல்லியிருக்காரு பாருங்க. You are not obligated to live according to the flesh. நீங்க மாம்சத்துக்கு கடனாளிகள் அல்ல. மாம்சம் சொல்றதை செய்யறதுக்கு நீங்க ஒன்றும் மாம்சத்துக்கு கடனாளிகள் அல்லன்றாரா? இயேசு உங்களை அதுல இருந்து விடுவித்துட்டார்ன்றாரு. பாவத்திலிருந்து விடுவித்துட்டார். நீங்க மாம்சத்தின்படி வாழ வேண்டிய அவசியம் கிடையாது. சரீரத்துக்கு நோன்னு சொல்லலாம். கவனிக்கிறீங்களா? சரீரம் வந்து வேணும்னு சொல்லும்போது நீங்க என்ன சொல்லலாம்? நோன்னு சொல்லலாம். சரீரம் வந்து இன்னும் 4 இட்லி சாப்பிட்றேன் அப்படின் போது போதும், நான் சொல்றப்ப சாப்பிடு போதும் அப்படின்னு சொல்ல முடியும். நிறைய பேர் சொல்றாங்க, எப்படி சொல்றது பிரதர்? அப்போ உங்கள் சரீரத்தை விட நீங்கள் வந்து ரொம்ப தாழ்ந்தவர்களா? எப்படி பிரதர் இட்லியை வானாங்கிறது? அது முட்டையோடு வருது, 4 சட்னியோடு வருது, சோதனையாக இருக்குது பிரதர். இந்த சோதனையே மேற்கொள்ளாத ஆள் அப்புறம் எந்த சோதனையை மேற்கொள்ள போகிறோம்? நான் சொல்கிறேன், பொதுவாக சரீரம் ஆள இடம் கொடுக்கக்கூடாது. அந்த ட்ரெண்டே நல்லதில்லை, அந்த இதே நல்லதில்லை, அந்த ஐடியாவே தப்பு. சரீரம் சொல்லுது பிரதர் கொட்டிக்கோங்கிறது, அதனால நான் கொட்டிக்கிட்டேன் அப்படின்னா இது என்னது? இது நம்ம என்ன மாடா இல்லை அப்படிப்பட்ட ஒரு மிருகமா? கிடையாது. நம் மனிதர்கள், தேவனுடைய சாயலில் உண்டாக்கப்பட்ட மனுஷர்கள், இந்த சரீரத்தை ஆளக்கூடிய மனிதர்கள். இருக்கீங்களா? சரி, 12. ஆகையால் சகோதரரே, மாம்சத்தின்படி பிழைப்பதற்கு நாம் மாம்சத்துக்கு கடனாளிகள் அல்ல. You not obligated. செய்யாதீங்க மாம்சம் சொல்றத. மாம்சத்துக்கு கடனாளிகள் அல்ல. கடங்காரட்ட நிக்கிற மாதிரி கை கட்டி நிக்க வேண்டியதில்லை. எதுகிட்ட? சரீரத்துக்கிட்ட, மாம்சத்துக்கிட்ட நீங்க கை கட்டி நிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த பசி இட்லி பசிக்கு மட்டும் இல்லை, எந்த பசிக்கும் சொல்றேன். சரீரம் சொல்றதை செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. அடுத்த வசனம், மாம்சத்தின்படி பிழைத்தால் சாவீர்கள், ஆவியினாலே சரீரத்தின் செய்கைகளை அழித்தால் பிழைப்பீர்கள். என்ன அருமையா சொல்லி இருக்கு பாருங்க. மாம்சத்தின்படி பிழைத்தால் சாவீர்கள். என்ன அர்த்தம்? நான் சொன்னேன் இல்லையா, பாவம் மரணம்னு ஒரு பிரமாணம் இருக்குதுங்க. அது பிரமாணம். நிறைய பேர் என்ன சொல்றாங்க, பாவம் செஞ்சிடலாம் பிரதர், தப்பிச்சிடலாம் பிரதர், ஒன்றும் ஆகாது பிரதர். இந்த பாவம் செய்கிற ஆளுடைய பிரச்சனையே இதுதான் பாருங்க. அந்த பெரிய பொய்யை நம்புறாங்க. பாவமும் செய்யலாம், யாருக்கும் தெரியாமலும் செஞ்சிடலாம், பாவமும் செய்யலாம், ஒன்றும் ஆகாது. இது பிசாசினுடைய ஆதிகாலத்து பொய். கர்த்தர் சொல்லியிருக்கார், சாகவே சாவா இந்த கனியை புசிக்கிறார். அவன் வந்து அப்பட்டமா சொல்றான், நிச்சயமா சாக மாட்டாயின்னு. அப்ப பாருங்க, உங்க நண்பர்கள் சொல்லும் போது கொஞ்சம் கவனிக்கணும். பிசாசே பேசுறான், ஒன்னும் ஆகாதுடா, யாருக்கும் தெரியாம நான் பாத்துக்கிறேன், ஒன்னும் நடக்காது, ஒன்னும் ஆகாதுன்னா அவனை எடுத்துட்டு போய் நேரம் ஆதியாகமம் 3 அதிகாரத்தை காமிங்க. காமிச்சிட்டு அப்பால போ சாத்தானே, வாலிபர்களுக்கெல்லாம் அப்படி சொல்ல வேண்டியதாக இருக்குது. ஏன்னா என்ன பண்றது? அப்பாலே போ சாத்தானே, ஒன்றும் ஆகாது, யாருக்கும் தெரியாது, ஒன்றும் நடக்காது, எந்த பாதிப்பும் இருக்காது, பயப்படவே பயப்படாத, பரவாயில்ல. இதெல்லாம் வந்து பெரிய பொய் பாருங்க. மாம்சத்தின்படி பிழைத்தார் சாவீர்கள். பாவம்னு வந்துட்டா கண்டிப்பா மரணம் உண்டு. பாவம் வந்துட்டா கண்டிப்பா பாதிப்பு உண்டு. பாவம் செஞ்சுட்டு அதனுடைய பாதிப்பு இல்லாம இருக்கவே முடியாது. கர்த்தர் உங்களை மன்னிப்பார், கர்த்தர் உங்களை ஏற்றுக்கொள்வார், நீங்க மோட்சத்துக்கு போகலாம். ஆனால் சில காரியங்களை சரி செய்யவே முடியாது. ஹலோ, சில காரியங்களை சரி செய்ய முடியாதுங்க. ஒருத்தரை கொன்னுட்ட பிறகு அவனை உயிரோட கொண்டாட முடியுமா? நீங்க ரட்சிக்கப்பட்டீங்கன்னதுனால கிடையாது. சில காரியங்களை சரி செய்யவே முடியாது. ஏதோ திருடி இருந்தா திருப்பி கொடுத்துடலாம், ஆளை கொன்னு இருந்தா திருப்பி அவனுக்கு உயிர் கொடுக்க முடியுமா? முடியாது. பாவம்ங்கிறது மரணத்தை கொண்டு வரும். மரணம்னா உளுந்து சாகிறது மரணம் அல்ல. மரணம்னா எல்லா தீமைகளும் எல்லா கேடுகளும். நிறைய பேருக்கு நிறைய விதமான மரணங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. தங்களுடைய உறவுகள் மரித்து கொண்டிருக்கிறது, அவருடைய தைரியம் மரித்து கொண்டிருக்கிறது, அவருடைய விசுவாசம் மரித்து கொண்டிருக்கிறது, அவருடைய வாய்ப்புகள் மரித்து கொண்டிருக்கிறது, சரீரங்கள் மரித்து கொண்டிருக்கிறது, அவருடைய மனங்கள் மரித்து கொண்டிருக்கிறது, அவருடைய வெற்றி மரித்து கொண்டிருக்கிறது, அவருடைய வியாபாரம் மரித்து கொண்டிருக்கிறது. ஏதோ ஒரு விதத்துல மரணம். அங்க மரணம்னா லாஸ். ஏதோ ஒரு விதத்துல ஒரு இழப்பு, ஒரு தீமை அங்க ஏற்படுகிறது. பாவம் செஞ்சுட்டு தப்பிட முடியாது. பாவம் மரணம் என்கிற பிரமாணம் இருக்கிறது. அது ஒரு பிரமாணம், அது லா. பாவம் செஞ்சா கண்டிப்பா அது பாதிப்பு. சிலர் சொல்றாங்க, இல்ல பிரதர் நான் பார்த்திருக்கேன் பிரதர், சிலர்லாம் செஞ்சுட்டு தப்பிச்சிட்டாங்க பிரதர், சிலர்லாம் செஞ்சுட்டு தப்பிச்சிட்டாங்க, எனக்கு நல்லா தெரியும் பிரதர், சிலர்லாம் ஃபுல்லா தப்பிச்சிட்டாங்க பிரதர், ஒன்றும் ஆகலை பிரதர். உங்களுக்கு தெரியுமா நல்லா? நான் சொல்றேன், உங்களுக்கு தெரியாது என்ன அனுபவிச்சிட்டு இருக்கிறாங்கன்னு. தப்பிக்க முடியாது. இம்மையிலும் தப்பிக்க முடியாது, மறுமையிலும் தப்பிக்க முடியாது, தப்பிக்கவே முடியாது. பாவம் செஞ்சால் கண்டிப்பா அதற்குரிய மரணம், அதற்குரிய பாதிப்பு, அதற்குரிய லாஸ், இழப்பு. ஏதோ ஒரு நல்ல காரியத்தை இழந்து விடுவீர்கள். ஏதோ ஒரு உறவு போயிடும், ஏதோ அருந்துடும், ஏதோ ஒன்று ஒன்றும் இல்லாமல் ஆயிடும், ஏதோ ஒன்று நாசமாயிடும். அந்த பாவத்தினால ஏதோ ஒன்று நிச்சயமாக ஏற்படும். ஏன்னா அப்படிதான் அது. பாவத்தின் சம்பளம் மரணம். இயேசு நம்முடைய பாவத்தெல்லாம் மன்னிக்கிறாரு, சும்மாவை மன்னிச்சாரு. அங்க மரணம். எங்க? சிலுவையில மரணம். எதுக்காக மரணம்? பாவத்தின் சம்பளம் மரணம். கடவுள் ஒன்று சும்மா ஒன்று மன்னிச்சிட முடியாது. ஆல் ரைட், எல்லாம் வாங்க, பிளாங்கெட்டா உங்களுக்கு எல்லாம் மன்னிப்பு முடியாது. ஒரு பிரமாணம் இருக்குது. பாவம்னா மரணம் வரும். பாவம் செய்கிற ஆத்துமா சாகவே சாகும், பாவத்தின் சம்பளம் மரணம்னு கடவுளே ஒரு பிரமாணம் வச்சுட்டாரு. அந்த பிரமாணத்தை மீறி அவர் ஒன்றும் செய்ய முடியாது. அவர் பாவம் செய்கிற ஆத்துமா சாகவே சாகும், பாவத்தின் சம்பளம் மரணம்னு சொல்லி இருக்கிறபடினால அவருடைய குமாரனை சிலுவையில வைத்து நம்முடைய பாவங்கள் எல்லாம் தம்முடைய குமாரன் மீது வைத்து நம்முடைய மரணத்தை அவருக்கு கொடுத்து விட்டார். அதுதான் கல்வாரி சிலுவையின் மரணம்.
பாவத்தின் சம்பளம் மரணம். அந்த சம்பளத்தை அவர் அனுபவிச்சார். அதனால தான் நான் மன்னிக்கப்பட்டிருக்கிறேன், நீங்க மன்னிக்கப்பட்டிருக்கிறீங்க. சும்மா ஒன்றும் நமக்கு வந்து மன்னிப்பு கிடைச்சிடல, ஓசியில் வந்து கிடைச்சிடல. மரணத்திலிருந்து தப்பிச்சிட்டோம்னு நினைக்க வேணாம். நம்முடைய மரணத்தை அவர் எடுத்துக்கொண்டார். அதனால தான் இங்கே உட்காந்துட்டு இருக்கிறோம். இருக்கீங்களா? நம்மளை ஒன்றும் சும்மா விட்டுறல. அவருடைய சொந்த குமாரனை மரிக்க செய்து அவரை பாடுபட செய்து அப்படிதான் நமக்கு மன்னிப்பு கொடுத்தார் ஒழிய சும்மா ஒன்றும் கிடையாது. ஏன்னா அது ஒரு பிரமாணம். கடவுளே அந்த பிரமாணத்தை மீறுறது இல்லை. நீங்க எப்படி தப்பிக்க போறீங்க பாவத்திலிருந்து? கடவுளே அந்த பாவம் மரணம் என்ற பிரமாணத்தின்படி இயேசுவை சிலுவையில் அறைய வேண்டியதாகி போயிடுச்சு. அப்ப நீங்க எப்படி பாவம் செஞ்சுட்டு தப்பிக்க முடியும்ன்ற? முடியவே முடியாது. ரோமர் 8ஆம் அதிகாரத்துக்கு திருப்போம். அதெல்லாம் படிச்சுட்டு இருக்கீங்க இல்லையா? 13ஆம் வசனம் படிச்சோம். 14 பாருங்க. மேலும் எவர்கள் தேவனுடைய ஆவியினால் நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தேவனுடைய புத்திரராய் இருக்கிறார்கள். இந்த வசனத்தை நிறைய தடவை நாம் பயன்படுத்தியிருக்கோம். எதுக்கு பயன்படுத்தியிருக்கோம்? நாம் தேவனுடைய புத்திரர் என்பதை நிரூபிப்பதற்காக. எவர்கள் தேவனுடைய ஆவியினால் நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தேவனுடைய. ஆனால் கான்டெக்ஸ்டை கவனிங்க. கான்டெக்ஸ்ட் என்ன? 13 14 சேர்த்து வாசிங்க. மாம்சத்தின் படை பிழைத்தால் சாவீர்கள், ஆவியினால் சரீரத்தின் செய்கைகளை அழித்தால் பிழைப்பீர்கள். மேலும் எவர்கள் தேவனுடைய ஆவியினால் நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தேவனுடைய புத்திரராய் இருக்கிறார்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்? மாம்சத்தின்படி நடத்தப்படாமல் ஆவியினால் நடத்தப்படுகிறவர்கள், ஆவியை கொண்டு சரீரத்தின் ஆசை இச்சைகளை அழிப்பவர்கள், அவர்கள் தான் யாரு? தேவனுடைய புத்திரர். எவர்கள் தேவனுடைய ஆவியினால் நடத்தப்படுகிறார்கள்னு சொன்னா இந்த விஷயத்துல, எந்த விஷயத்துல? மாம்சத்தின்படி பிழைக்காமல் ஆவியினாலே சரீரத்தின் செய்கைகளை அழிக்கிறவர்களா இருக்கிறார்கள். இல்ல கவனிங்க, மாம்சத்தின்படி பிழைக்கிறவர்கள் சரி கிடையாது. ஆவியினாலே சரீரத்தின் செய்கைகளை அழிக்கிறவர்கள் அவர்கள் யாரு? அவர்தான் உண்மையான கிறிஸ்தவன். அவன் சரீரத்தின் செய்கைகளை அழிக்கிறான். எதனால? ஆவியினால். அவன் ஆசை இச்சையின்படி வாழ்றது கிடையாது, தன்னுடைய சரீரத்தின் ஆசைகள்னால வாழ்கிறது கிடையாது, எண்ணங்களால் வாழ்றது கிடையாது, நண்பர்கள் நடத்துறதுனால பண்றது கிடையாது. காரியங்களை ஆவியினாலே நடத்தப்படுகிறான். சரீரத்தில் ஆசை வந்ததுன்னா ஆவியை கொண்டு அந்த சரீரத்தின் ஆசைகளை அழிக்கிறான். நண்பர்கள் இப்படி போகலாம் அப்படி செய்யலாம்னா ஆவியை கொண்டு அந்த காரியத்தை அழிக்கிறான், ஒன்றுமில்லாமல் ஆக்குறான், அதை மேற்கொள்ளுகிறான். இருக்கீங்களா? சரி, எபிரேயர் 3ஆம் அதிகாரத்துக்கு திருப்போம். எபிரேயர் 3ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். வனாந்திரத்திலே கோபம் மூட்டின போதும் சோதனை நாளிலும், எல்லாம் சொல்லுங்க, சோதனை நாளிலும் நடந்தது போல உங்கள் இருதயங்களை கடினப்படுத்தாதிருங்கள். சோதனை நாளில் என்ன பண்ணிட்டாங்களாம் இஸ்ரவேல் மக்கள்? இருதயத்தை கடினப்படுத்திட்டாங்க. தேவைகள்னு வரும்போது தண்ணி இல்லைன்னு உடனே முறுமுறுப்பு, ஒன்றும் இல்லை. கர்த்தரை நோக்கி பார்த்தா அவர் சொல்கிறார், இந்த இடத்த போய் இந்த கண்மலையை போய் அடினா அதில் தண்ணி வருது க்ளீனாக. கையை நீட்டினா சமுத்திரம் ரெண்டா பழக்குது. அவருடைய நடத்துதலை பின்பற்றாமல் எப்பவும் தங்களுடைய மனம் விரும்பினதையும் தங்களுடைய மாம்சம் விரும்பினதையும் தான் செஞ்சாங்க. கம்ப்ளைண்ட் பண்ணுறது, முறுமுறுக்கிறது, கல் எடுத்து அடிக்க ரெடி ஆகிறது மனுஷனை, கடவுளுடைய மனுஷனை, இப்படி தான் அவங்க பிஹேவ் பண்ணாங்க பாருங்க. அதனால தான் சொல்லியிருக்குது, அந்த சோதனை நாளிலே நடந்தது போல உங்கள் இருதயங்களை கடினப்படுத்தாதேயுங்கள். ஆவியானவர் நடத்தும் போது ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் பாருங்க. ஆவியானவர் வந்து இங்கே போகாத, இதை செய்யாத அப்படின்னு ஆவிக்குள்ளே சொல்லும்போது அதுக்கு எதிராக செய்யக்கூடாது. இருதயத்தை கடினப்படுத்தாதீங்க. ஆவியானவர் சொல்றதை உடனடியாக செய்யுங்கள். ஏனென்று சொன்னால் ஆவியானவர் நிச்சயமாக உங்களை தவறாக நடத்தவே மாட்டார். இருதயத்தை மிருதுவாக வைத்துக் கொள்ளணும். ஆவியானவருக்கு இணங்கக்கூடிய இருதயமாய் வைக்க வேணும். யாக்கோபு திருப்பம் 1:13-14. சோதிக்கப்படுகிற எவனும் நான் தேவனால் சோதிக்கப்படுகிறேன் என்று சொல்லாதிருப்பானாக. தேவன் பொல்லாங்கினால் சோதிக்கப்படுகிறவர் அல்ல, ஒருவனையும் அவர் சோதிக்கிறவரும் அல்ல. 14, அவனவன் எப்படி இப்ப சோதனை நடக்குது? அவனவன் தன் தன் சுய இச்சையினாலே இழுக்கப்பட்டு சிக்குண்டு சோதிக்கப்படுகிறான். பின்பு இச்சையானது கற்பந்தரித்து பாவத்தை பிறப்பிக்கும். பாவம் பூரணமாகும் போது மரணத்தை பிறப்பிக்கும். இருக்கீங்களா? பாவம் பூரணமாகும் போது மரணத்தை பிறப்பிக்கும். அப்ப எப்படி இதெல்லாம் நடக்குது, எப்படி சோதனை நடக்குதுன்னு தெளிவாக சொல்றாரு. ஒன்று, எப்படி நடக்குதா? தன் தன் சுய இச்சையினால் இழுக்கப்பட்டு. முதல்ல இச்சை, ஆசை, அதுதான் அங்கே ஆரம்பம். அப்புறம் இழுக்கப்பட்டுங்கிற இடத்துல தான் பிசாசுடைய வேலை நடக்குது. அவன் அதை யூஸ் பண்ணி என்ன பண்றான்? கொக்கி போட்டு இழுத்துறான். உள்ள ஆசையை நம்ம வளர்த்துக்கிறதுனால அவனுக்கு கிரிப் அதிகமாக ஆயிடுது. பிசாசானவன் கிரியை செய்யறதுக்கு ரொம்ப கிரிப் ஆயிடுது. சிக்குண்டு சோதிக்கப்படுகிறான். இப்படிதான் நடக்குது. அப்போ ஆசையில் ஆரம்பிச்சு அப்புறம் பிசாசுடைய கிரியை ஆரம்பிக்குது. இழுக்கப்பட்டு சிக்குண்டு சோதிக்கப்படுகிறான். பின்பு இச்சையானது கற்பந்தரித்து, நிச்சயமாக கற்பந்தரிச்சிடும். ஆசையை உள்ளத்தில் வளர்த்தா, தவறான காரியங்களை உள்ளத்தில் வச்சு அதை டெவலப் பண்ணி அப்படியே பண்ணிகிட்டு இருந்தா கண்டிப்பாக பிரச்சனையில் கொண்டு போய் விடும். தவறான காட்சிகளை பார்த்து கொண்டிருந்தால், தவறான புஸ்தகங்களை படித்து கொண்டிருந்தால் இது கண்டிப்பாக என்ன பண்ணும்? தவறான காரியங்களை கொண்டு போய் நிச்சயமாய் விடும் என்பதில் சந்தேகமே இல்லை. ஏன்னா அந்த ப்ராசஸ் ஆரம்பிச்சிருச்சு. இச்சை, அப்புறம் பிசாசு இழுக்கிறான், சிக்குண்டு சோதிக்கப்படுறோம். அப்புறம் இச்சையானது கற்பந்தரித்து பாவத்தை பிறப்பிக்கிறது. அதோடு முடிஞ்சாலும் பரவாயில்ல, பாவம் பூரணமாகும் போது மரணத்தை பிறப்பிக்கும். நல்லா கவனிங்க, அதுதான் வந்து முடியுது. கம்ப்ளீட் பிக்சர் இது. பாவம் பூரணமாகும் போது மரணத்தை பிறப்பிக்கும். கர்த்தர் நம்ம மன்னிக்கிறாரு, கர்த்தர் நம்ம ஏற்றுக்கொள்கிறாரு, கர்த்தர் ஒரு நாள் நம்முடைய பாவத்தை நினைவுபடுத்துவதில்லை, அதெல்லாம் கிடையாது. ஆனால் பாவம் மரணத்தை பிறப்பிக்கிறதுன்றது ரொம்ப உண்மை. அதனால தான் பாருங்கள், விசுவாசிகள் பாவம் செய்யக்கூடாது, பாவத்தை விட்டு விலகி இருக்க வேணும், தூரமாக இருக்க வேணும். ஏன்னா அதில் பாதிப்பு இல்லை, அது ஒன்றும் ஆகாதுன்னு நினைக்கிறது பெரிய தப்பு. அந்த பாதிப்போடு வாழ வேண்டியதாகிவிடுது சில நேரங்களில். அதை அனுமதிக்கக்கூடாது. அதனால தான் சிலர் சொல்கிறாங்க இல்லையா, it's all right to look but don't touch. பார்க்கலாம் தொடாதே. என்ன சொல்கிறாங்க? பார்க்கலான்னா தொடாதே. ரொம்ப பெரிய நல்ல தத்துவம் மாதிரி தெரியுது. கடையெல்லாம் போட்டு வச்சுருக்காங்க இல்லையா, don't touch, look but don't touch. ஒருத்தர் சொல்கிறாரு, பார்க்கலாம் யா, தொடக்கூடாது, அதான் பாவம். கிடையாது, பார்க்கறதுல தான் ஆரம்பிக்குது விஷயமே. பார்த்ததுனால தான் வினையாகுது. அது பார்க்க பார்க்க அந்த ஆசை வளருது. ஆசை வளர வளர பிசாசுக்கு கிரிப் அதிகமாக ஆயிடுது. அவன் பிடிச்சி நல்லா இழுத்து அந்த ஆசை வளர வளர அவனுக்கு கிரிப் ஆகி நல்லா பிடிச்சி என்ன பண்ணிடுறான், உள்ள இழுத்துறான். இழுத்துட்டு அது கற்பந்தரித்து பாவம் பிறப்பிக்குது. பாவம் பிறந்த பிறகு மரணம் உண்டாகிறது. அருமையானவர்களே, பாவத்துக்கு தூரமாயிருங்கள். எல்லாரும் சொல்லுங்க, பாவத்துக்கு தூரமாயிருங்கள். ரொம்ப முக்கியம். தூரமாக இருக்கிறது ரொம்ப முக்கியம். பக்கத்திலேயே போகக்கூடாது. அந்த ஆசையினுடைய பக்கத்திலேயே போகக்கூடாது. அந்த எண்ணங்களுடைய பக்கத்திலேயே போகக்கூடாது. அந்த எண்ணங்களுக்கே இடம் கொடுக்காது. அதை தூரமாக வைக்க வேணும். அப்படிப்பட்ட புஸ்தகங்களை தூக்கி என்ன பண்ணணும்? முதல்ல அது குப்பத்தட்டில் போட்டிங்கன்னா கூட யார் கையிலேயே அது கிடைச்சிரும். அது அழிச்சு போடணும், இல்லாமல் பண்ண வேண்டும். ஏன்னு சொன்னால் பாவத்துக்கு தூரம். இல்லை பிரதர், வச்சிருக்க பிரதர், என்னைக்காவது ஒரு நாள் கொஞ்சம் லேசா கூடாது. தூரமாய் இருங்கள். மறந்துடாதீங்க, தூரமாய் இருங்கள். தூரமாக இருக்குன்னா என்ன பண்ணுறது? முதல் காரியம், ஆவிக்கேற்றவர்களாய் நடந்து கொள்ளுங்கள்.